ஹாய், ஹலோ, வணக்கம். நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ? நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதை விரும்பி நானும் வந்துள்ளேன். <laughs> கத்துக் கொடுக்கும் இனம் தமிழினம். நீர் கத்துக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம். <laughs> பேட்டி கொடுப்பவர் நாங்கள். இல்லாவிட்டால் இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்க முடியாது. எல்லாம் உடன் பிறந்தவை, ஒழியாது. <laughs> கிஸ்தி, திரை, வரி, வட்டி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேம் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழும் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் எம் குலப் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா மானங்கெட்டவனே? எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியரின் உடலையும் போரடித்து தலைகணை நெல் கதிர்களாய் துண்டித்துவிடும், ஜாக்கிரத்தை. அப்படியா? <laughs> பலே, நீ அனுப்பிய ஆள் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு எவனும் தலைகாட்டியதில்லை அந்த பக்கம். எங்களுடைய பெருமை தெரிந்தவன் அவன். ஆனால் இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதவும் இதுவரை எவனுக்கும் துணிவு பிறந்ததில்லை. எழுதிவிட்டதாக உண்மை கூறிய உன்னை இனியும் உயிரோடு விட்டுவிட்டதும் என்னோட குற்றம். துடிக்கிறது மீசை, அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது. என்ன வரச்சொல்லு பார்க்கலாம். என் மடியிலே கை வைத்த உன்னை தலை உலர்ந்து போகட்டும்.